நம்ம பள்ளிகளில் படிக்கும் பொழுது கணக்கு பாடமாக இருக்கட்டும், அதை எளிமையாக நம்ம கற்றுக்கொள்வதற்கு பல சூத்திரங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி முதலீட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது எளிமையான ஃபார்முலாஸ் இருக்கா சார்னு பல பேர் கேட்கக்கூடும். அப்படிப்பட்ட சில ஃபார்முலாஸை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் மிக அடிப்படையான ஒரு விஷயத்திலிருந்து துவங்குவோம். சாதாரணமாக சேமிப்பு அப்படிங்கிறது நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, நமக்கு மொத்தம் வரக்கூடிய மாதாந்திர வருமானத்திலிருந்து செலவு போக மிச்சத்தை சேமிப்பது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது income minus expenditure is savings அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனால் உலகம் முழுவதும் சேமிப்பு மற்றும் முதலீட்டில் வெற்றி பெற்றவர்கள் பின்பற்றக்கூடிய ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா அது வேறு விதமாக இருக்கிறது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, income minus savings is equal to expenditure. அதாவது வருமானத்திலிருந்து சேமிப்பை முதலில் எடுத்து வைத்துவிட்டு மிச்சத்தை செலவு செய்கிறது அப்படிங்கிற ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதன் மூலமாகத்தான் சேமிப்பை அதிகப்படுத்துவது, முதலீட்டை அதிகப்படுத்துவதுங்கிறது நடந்து வந்திருக்கு. நான் இன்னும் ஒருபடி மேலே போய் இதில் சொல்கிறேன். இந்த ஃபார்முலாவை இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணி income minus savings is equal to expenditure அப்படிங்கிறது மாறி இன்னும் ஒரு கட்டம் மேலே போய் income minus insurance minus savings is equal to expenditure. அதாவது நம்முடைய மொத்த வருமானத்தில் முதல்ல காப்பீடு எடுத்துடணும், அதற்கு பிறகு மிச்சம் சேமிப்புக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடணும். இது இரண்டும் போக மிச்சம் இருக்கிறத தான் நம்ம சேமிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிச்சயமற்ற ஒரு சூழல், வேலையாக இருக்கட்டும், ஒரு சோசியல் ஈகோ சிஸ்டம், சப்போர்ட் சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் ஃபேமிலிங்கிறது குறைந்து வரக்கூடிய ஒரு சூழலில் நமக்கு காப்பீடுங்கிறது மிகப்பெரிய ஒரு ரோலை ப்ளே பண்ணுது. அதனால கட்டாயமாக நம்முடைய வருமானத்திலிருந்து முதல்ல சேமிப்புக்கு எடுத்து வைக்கணும், அதற்கும் முன்பு காப்பீட்டிற்கு முதல்ல பணத்தை எடுத்து வைக்கணும். இது இரண்டிற்கு பிறகு மிச்சம் இருக்க பணத்தை தான் நம்ம செலவு செய்யணும். எப்படி சார் நீங்கள் சுலபமாக சொல்லிடுறீங்க, அப்படி முடியுமா? எல்லாராலையும் வந்து இது ரெண்டையும் எடுத்து வச்சு மிச்சத்தை செலவு பண்ண முடியுமா? ஏன்னா ஏற்கனவே இருக்க வருமானமே பத்தலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நாம் பேசக்கூடியது கீழ் நடுத்தட்டு மக்களோ அதற்கு கீழே இருக்கவங்களை பற்றி இல்லை. ஒரு டிப்பிக்கல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி அல்லது அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி பற்றி பேசும்பொழுது நாம் எல்லா செலவுகளையும் நியாயப்படுத்த கற்றுக்கொண்டு விட்டோம் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. Money expands to fill up the எக்ஸ்பென்சஸ்ங்கிறத விட்டுட்டு expenses expands to fill up the money available. அதாவது நமக்கு எவ்வளோ பணம் இருக்கோ அதற்கு தகுந்த அளவுக்கு நம்முடைய செலவுகளும் கூடிக்கொண்டே போகிறத ஒவ்வொரு ஆண்டும் பார்க்கிறோம். ஒவ்வொரு செலவையும் நாம் நியாயப்படுத்துகிறோம். இது தவறு. யோசிச்சு பார்த்தோம்னா எவ்வளவு சேமிப்பு நம்ம பண்ண முடியுங்கிறத கடந்த 2 ஆண்டு கால கோவிட் காலகட்டம் நமக்கு கற்றுக் கொடுத்தது. எவ்வளவு தேவையில்லாத செலவுகளை நாம் செய்கிறோம், எவ்வளவு தேவையில்லாத செலவுகளை நியாயப்படுத்துகிறோம்னு. அதனால இந்த ஃபார்முலாவை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. வருமானத்திலிருந்து முதல்ல காப்பீடு, அதற்கு பிறகு சேமிப்பு, இது இரண்டையும் எடுத்து வைத்த பிறகு மிச்சம் இருக்கிறதுல தான் நம்முடைய செலவுகளை செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். இது வந்து உங்களுடைய முதலீட்டிற்கான ஒரு வலுவான அடித்தளத்தை இடக்கூடியதாக இருக்கும். இனி அடுத்த ஃபார்முலா என்ன சார்? சேமிக்கணும்னு சொல்லிட்டீங்க, எவ்வளவு சேமிக்கிறது, என்னுடைய மாதாந்திர வருமானத்திலிருந்து எவ்வளவு சேமிக்கிறது, 50% சேமிக்கிறதா 10% சேமிக்கிறதா அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு ஒரு ஃபார்முலா வேர்ல்டு ஓவர் அக்செப்டட் ஒரு ஜென்ரல் ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா 50 30 20 அப்படின்னு சொல்றது ஒரு அலோகேஷன். அது என்ன, 50 30 20 அப்படின்னா என்னன்னா, நம்முடைய வருமானத்தில் ஒரு 50% வந்து அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கே போய்விடும். வீட்டு வாடகை, அன்றாட மளிகை பொருட்கள், காய்கறிகள், இந்த மாதிரி செலவுகளுக்கு போயிடும். கேஸ், பால் இதுக்காக, எலக்ட்ரிசிட்டி இதுக்காக. மிச்சம் 30% வந்து டிஸ்கிரிஷனரி சொல்லுவோம், நம்ம விரும்பி நம் தேவைகளுக்கு செய்யக்கூடிய செலவுகள். இது போக ஒரு 20% வந்து கட்டாயமாக சேமிப்பாக இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். ஆக நம்முடைய 100 ரூபாய் வருமானம் வருதுன்னா அதில் 50 ரூபாய் வந்து அத்தியாவசிய தேவைகளுக்கும், 30%ங்கிறது டிஸ்கிரிஷனரிக்கும், 20-25% சேமிப்புக்கும் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு 10 ஆண்டு காலகட்டத்தில் ஒரு 200% சொல்லலாம் அந்த சேமிப்புங்கிறது இருந்து அது ஒரு நல்ல முதலீடாக நமக்கு மாறி இருக்கும். அந்த முதலீட்டின் மீது நம்ம வந்து ஒரு ஓய்வு வருவதற்கான திட்டமிடுதலை செய்ய முடியும். இது இரண்டாவது ஃபார்முலா. சேமிப்பு கட்டாயம், சேமிப்பு அவசியம்னு சொல்லியாச்சு. பட் சேமிப்பு மட்டும் நம்ம வந்து பணக்காரராக்காது, நமக்கு ஒரு வெல்த் கிரியேஷன் அப்படிங்கிறத உருவாக்காது. அந்த சேமிப்பை நாம் எப்படி முதலீடு செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சேமிப்பு முழுவதையும் மிக பாதுகாப்பான முதலீடுகளில் போட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு நடுத்தட்டு மக்களுடைய எண்ணமாக இருக்கும். ஆனால் இன்று இருக்கக்கூடிய பணவீக்கம் இன்னைக்கு வந்து மொத்த விலை குறியீடு பார்த்தோம்னா 14% இருக்கு. அதே மாதிரி நுகர்வோர் விலை குறியீடும் கூட பணவீக்கம் வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வெறும் 5% வருமானம் தரக்கூடிய பிக்சட் ரிட்டர்ன்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல நம்ம போட்டு வச்சோம்னா பணவீக்கத்தை தாண்டி ஆதாயம் நமக்கு வராது. அப்படி வராத பொழுது நம்முடைய பணத்தினுடைய மதிப்பு குறைகிறது, வாங்கும் சக்தியும் குறைகிறது. அதனால நம்ம வந்து பணவீக்கத்தை தாண்டிய ஆதாயத்தை தரக்கூடிய முதலீடுகளில் ஒரு பகுதியையாவது போடணும். அப்போ இப்படி கேட்கலாம் நீங்க, அப்போ சார் என்கிட்ட இருக்கக்கூடிய சேமிப்பு 100 ரூபாய்னா அந்த 100 ரூபாய் மொத்தத்தையும் நான் வந்து ஆபத்தான முதலீடுகளில் அதிக லாபம் வருதுங்கிறதுக்காக போடணுமா, பங்கு சந்தையில் எல்லாத்தையும் போடணும்னு சொல்றீங்களா, மியூச்சுவல் ஃபண்ட்ல போடணுங்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, அப்படியும் சொல்லலை. நம்ம எல்லா பணத்தையும் வந்து பாதுகாப்பு இல்லாத அல்லது ரிஸ்கான முதலீடுகளில் போடும் பொழுது அந்த பணம் இழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் நம்ம வந்து எப்படி அது எவ்வளவுக்கு எவ்வளோ அதிக வருமானத்தை ஈட்டி தரவல்லதோ அதற்களவு ஆபத்தானதும் கூட. அப்போ அது அந்த ஆபத்தும் இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இதை கலந்து மிக்ஸ் பண்ணி போடணும், ஒரு ரைட் மிக்ஸாக போடணும். ஒரு பகுதியை நம்முடைய வருமானத்தின் ஒரு சேமிப்பின் ஒரு பகுதியை வந்து கொஞ்சம் ரிஸ்காக இருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் அதிக வருமானம் ஈட்டி தரக்கூடிய முதலீடுகளிலும், இன்னொரு பகுதியை நமக்கு பாதுகாப்பான ஆனால் குறைவான ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு முதலீட்டிலும் போடணும். இதைத்தான் நம்ம வந்து ஆங்கிலத்தில் அசெட் அலோகேஷன் சொல்லுவோம். அதாவது நம்முடைய சொத்துக்களில் பிரித்து முதலீடு செய்கிறது. இரண்டு தரப்பான ஒரு சொத்துக்கள் இருக்கு. பாதுகாப்பானது குறைவான வட்டி, கொஞ்சம் ஆபத்தானதாக போல தெரியும் ஆனால் அதில் அதிக வருமானம் வரக்கூடியது, இரண்டிலும் பிரித்து போடுவது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த ஆபத்தான வார்த்தை கூட தப்பு. ரிஸ்க்குங்கிறது வந்து அது ஆபத்துன்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது ஒரு நெகட்டிவா நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள ஒரு முதலீடு அப்படிங்கிறதான் சொல்லணும். அதை அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு மனிதர் எவ்வளவு சதவீதம் வந்து பாதுகாப்பான முதலீடுகளில் போடுறது, எவ்வளவு சதவீதம் வந்து இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து முதலீடு செய்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது 100 மைனஸ் ஏஜ் அப்படிங்கிற ஒரு ரூல், அது ஒரு ஃபார்முலா வருது. அதாவது 100லிருந்து நம்முடைய வயதை கழித்து மிச்சம் என்ன வருதோ அந்த சதவீதம் வந்து நம்ம வந்து ஒரு ரிஸ்கான முதலீடுகள் நம்ம போடலாம். பங்குச்சந்தை, பரஸ்பர நிதி திட்டங்கள், இந்த மாதிரி திட்டங்கள்ல நம்ம முதலீடு செய்யலாம். அதுக்காக நீங்கள் கிரிப்டோ கரன்சியில் போய் போட்டுட்டு நீங்கள் சொன்னீங்களே சார்னு சொல்லக்கூடாது. நான் சொல்வதெல்லாம் ரெகுலேட்டட், இந்தியாவில் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ரெகுலேட்டட் முதலீடுகளில் நம்ம முதலீடு செய்யலாம்னு சொல்கிறேன். உதாரணமாக நம்முடைய ஒருத்தருடைய வயது, உங்களுடைய வயது 30ன்னு வச்சுக்கோங்க. 100லிருந்து 30 கழித்தா 70 வருது. ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய 100 ரூபாயில 70 ரூபாயை நீங்கள் வந்து இந்த பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகளில் போடலாம். ஒரு 30% மிக பாதுகாப்பான முதலீடுகள் பொதுத்துறை வங்கிகளில் பிக்சட் டெபாசிட்டா வைப்பு நிதியாக முதலீடு செய்யலாம். இதே உங்களுடைய வயது 10 ஆண்டுகள் கழித்து 40 வயதாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. பங்குச்சந்தையில் போட்டிருக்கக்கூடிய 70% 10% எடுத்து அதை 60% குறைத்து கொண்டு இந்த பிக்சட் ரிட்டர்ன் 30ஆ இருக்கிறத 40ஆ மாற்றணும். இப்படியே அடுத்து 50, 60ன்னு ஆகும் பொழுது 70 வயதாக இருக்கும் பொழுது 30% மட்டுமே பங்குச்சந்தை அல்லது பரஸ்பர நிதி திட்டம் அந்த திட்டங்கள் இருக்கணும். 70% வங்கி சார்ந்த பாதுகாப்பான முதலீடுகளை செய்யணும். ஏன் அப்படின்னா வயது குறைவாக இருக்கும் பொழுது நமக்கு ஒருவேளை இழப்பு ஏற்பட்டால் கூட அதை சரி செய்யக்கூடிய மாதாந்திர வருமானம்ங்கிறது நமக்கு உழைப்பின் மூலமாக இருக்கிறது. ஓய்வு பெற்ற பின்பு அது இருக்காது. அதனால இது வந்து ரொம்ப கவனமாக கையாளப்பட வேண்டியது. நம்ம தமிழில் சொல்லுவோம், கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னு. அந்த மாதிரி நிலைமையில தான் இன்னைக்கு நடுத்தட்டு மக்கள் இருக்கும். நமக்கு அதிக வருவாயும் வேணும், அதே சமயம் நம்ம பெரிய ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. அப்படிங்கும் பொழுது இந்த பிரித்து முதலீடு செய்கிறதுங்கிறது அந்த ரிஸ்கை ஓரளவுக்கு மிட்டிகேட் பண்ணி பணவீக்கத்தை தாண்டிய ஒரு ஆதாயத்தை நமக்கு தரவல்லதாகவும் ஓரளவுக்கு ரிஸ்கை குறைச்சு நமக்கு ஒரு பாதுகாப்பான முதலீடாகவும் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்போ முதலீடு செய்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, நம்முடைய முதலீடு எத்தனை ஆண்டு காலகட்டத்தில் இரட்டிப்பாகும் அல்லது 3 மடங்காகும் அல்லது 4 மடங்காகும் இந்த டெபாசிட்ல போட்டால், அல்லது இந்த அளவுக்கு வருவாய் இருந்தால் எப்படி ஆகும் அப்படின்னு ஒரு கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கும். இது ஒவ்வொரு முறையும் கால்குலேட்டர் எடுத்து டு the power of என்னன்னு நீங்கள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டு கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு முறை. அது நமக்கு பள்ளிகளில் சொல்லி தந்திருக்கிறார்கள். நான் ஒரு எளிமையான முறையை நமக்கு வந்து சொல்லித்தரேன். ரூல் ஆஃப் 72ன்னு சொல்லுவாங்க. ரூல் ஆஃப் 72ங்கிறது என்ன நமக்கு கற்றுக் கொடுக்குதுன்னா, நமக்கு சொல்லுதுன்னா, நம்முடைய பணம் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் ஒரு இடத்துல நம்ம முதலீடு செய்தால் எத்தனை ஆண்டுகளில் அது 2 மடங்காகும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லக்கூடியதுதான் ரூல் ஆஃப் 72. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ 72ஐ நம்ம எத்தனை சதவீதம் வட்டி ஏர்ன் பண்றோமோ அந்த வட்டியால் டிவைட் பண்ணா என்ன கிடைக்குதோ அத்தனை ஆண்டுகளில் நம்முடைய பணம் இரட்டிப்பாகும். திரும்பவும் சொல்றேன், 72ங்கிற எண்ணை நம்ம எத்தனை சதவீத வட்டி அல்லது வருமானம் வரக்கூடிய முதலீட்டில் போட்டிருக்கோமோ அந்த வட்டியை கீழே அதால் வகுத்தோம்னா கிடைக்கக்கூடிய எண்ணம் தான், அந்த எண் தான் நமக்கு எத்தனை ஆண்டுகளில் நம்முடைய பணம் ரெட்டிப்பாகும். ஒரு எளிமையான உதாரணத்தின் மூலமாக இதை விளக்குகிறேன்.
நம்ம ஒரு பேங்க்ல 10% ஆண்டுக்கு 10% வருமானம் தரக்கூடிய ஒரு முதலீட்டில் போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கு எந்த வங்கியில் 10% தராங்கன்னு கேட்காதீங்க. ஒரு எளிமையாக கணக்கெடுக்காக இதை நான் குறிப்பிடுகிறேன். 10% வருமானம் தரக்கூடிய ஒரு வங்கி ஒரு வருமானத்தில் நம்ம போட்டிருக்கோம். 72 இப்போ 10ஆல் டிவைட் பண்ணணும். அப்போ 7.2ன்னு வரும். இது என்ன சொல்லுதுன்னா 7.2 ஆண்டுகளில் நம்முடைய பணம் இரு மடங்காகும் அப்படிங்கிறத நமக்கு குறிப்பிடுகிறது. இப்போ இதே இதற்கு நேர்மாறாக 5% மட்டுமே, இப்போ 5% தான் நமக்கு வங்கியில் நமக்கு கிடைக்கக்கூடிய வட்டி வந்து 5% தான். இப்போ இதில் போட்டிருந்தோம்னா எத்தனை ஆண்டுகளில் நம்முடைய பணம் ரெட்டிப்பாகும் முதலீடு அப்படின்னு பார்த்தோம்னா 72 டிவைடட் பை 5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன 7.2க்கு நேர்மாறாக இது கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் ஆகும். 5% வட்டியில் நம்ம பேங்க்ல போட்டிருந்தோம்னா 14 ஆண்டுகளுக்கு மேல் நம்முடைய பணம் ரெட்டிப்பாவதற்கான காலகட்டம் இருக்குங்கிறதை இது காட்டுகிறது. இது வந்து ஒரு ஃபார்முலா. இப்போ இதையே ரிவர்ஸாகவும் பார்க்கலாம். அந்த 72ங்கிறத நம்ம ஆண்டுகளால் டிவைட் பண்ணோம்னா 10 ஆண்டுகள் அப்படின்னு டிவைட் பண்றோம்னு வச்சுக்கோங்க, 7.2ன்னு கிடைக்கும். அது என்ன அர்த்தம் அப்படின்னா 7.2% வட்டி வருமானம் வரக்கூடிய முதலீட்டில் போட்டோம்னா 10 ஆண்டுகளில் நமக்கு வந்து பணம் ரெட்டிப்பாகும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இப்படியும் நம்ம ரிவர்ஸ்லையும் போட்டு பார்க்கலாம், அந்த டினாமினேட்டரை மாற்றி போட்டும் பார்க்கலாம். இந்த ரூல் ஆஃப் 72ங்கிற மாதிரி ரூல் ஆஃப் 114 ஒன்று இருக்கு. இந்த ரூல் ஆஃப் 72ங்கிறது எப்படி நம்முடைய பணம் எத்தனை ஆண்டு காலத்தில் இரட்டிப்பாகும்னு சொல்லுதோ, இந்த ரூல் ஆஃப் 114ங்கிறது என்ன சொல்லும்னா நம்முடைய முதலீடு எத்தனை ஆண்டு காலத்தில் 3 மடங்காக பெருகும் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. 114 நம்ம ஈட்டக்கூடிய வட்டியால் டிவைட் பண்ணோம்னா அது எத்தனை ஆண்டு காலகட்டத்தில் நம்முடைய பணம் 3 மடங்காக பெருகும் அப்படிங்கிறது சொல்லும். அதே மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி அந்த 114ங்கிறத ஆண்டுகளால் டிவைட் பண்ணோம்னா எத்தனை சதவீதம் வட்டி கிடைச்சா நம்முடைய பணம் வந்து 3 மடங்காக பெருகும் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. ஸோ இது வந்து ரூல் ஆஃப் 114. அடுத்ததாக ரூல் ஆஃப் 144 அப்படிங்கிறது என்னன்னா, எப்படி ரூல் ஆஃப் 72 வந்து 2 மடங்காகும், ரூல் ஆஃப் 114ங்கிறது 3 மடங்காகும், ரூல் ஆஃப் 144ங்கிறது ஒரு உத்தேசமான கணக்கு தான் இது. நம்முடைய முதலீடு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் முதலீடு செய்து வைத்தால் எத்தனை ஆண்டு காலகட்டத்தில் 4 மடங்காக வளரும் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது. 144ங்கிறத நம்ம வந்து அந்த நம்ம கிடைக்கக்கூடிய வட்டியால் வந்து வகுத்தோம்னா கிடைக்கக்கூடிய ஆண்டுகள் தான், அத்தனை ஆண்டுகள் நம்முடைய முதலீடு 4 மடங்காகும். உதாரணமாக 10% நம்ம ஒரு முதலீட்டில் முதலீடு செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. 144 டிவைடட் பை 10 அப்படின்னா 14.4 ஆண்டுகளில் நம்முடைய முதலீடுங்கிறது 4 மடங்காக பெருகிவிடும். இதுதான் ஒரு எளிமையான ஒரு பால் பார்க் ஃபிகர்னு சொல்லுவோம், அல்லது back of the envelope calculation ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஒரு கால்குலேட்டர்ல இடத்துல வெளியே உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு எளிமையாக கணக்கு போட்டு பார்ப்பதற்கு இது நமக்கு உதவும். எப்போது ஓய்வு பெற வேண்டும்? எல்லாருக்குமே வந்து கேட்டோம்னா ஒரு 58 வயதில் 60 வயதில் தான் ஓய்வு பெறணும் சார்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா அது வரைக்கும் தான் வேலை பார்க்க விடுறாங்க அந்த கம்பெனியில். அதனால அது 70 வரைக்கும் 70 வரைக்கும் நம்ம வேலை பார்ப்போம். அப்படி இல்லை, நான் கேட்கறது எனக்கு பிடித்த வேலையை செய்து கொண்டால் எனக்கு ஓய்வுங்கிறதே வேண்டாம். ஆனால் எனக்கு வருமானம் வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு பிடிக்காத ஒரு வேலையை நான் செய்யும் பொழுது அதை விட்டு எப்போ நான் ஓய்வு பெறுவேங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரும். எப்போ ஓய்வு பெற முடியும்? நம்ம அதுக்கான பூரண நிதி சுதந்திரத்தை பெற்றுவிட்டால், பூரண ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அது கிடைச்சிருச்சுன்னா நம்ம ரிட்டையர் ஆகிடலாம். அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஒரு சமூகத்துக்கு பங்களிக்கலாம், நம்மளால் முடிஞ்சதை. நம்ம பார்க்கக்கூடிய வேலை பிடித்திருந்தால் அதே பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அப்போ அதற்கு நம்ம தேவை ஃபைனான்சியல் ஃப்ரீடம். அந்த ஃபைனான்சியல் ஃப்ரீடம் கிடைச்சிருச்சா கிடைக்கலன்னு எப்படி தெரியும்? அதற்கு தேவையான நிதி ஆதாரம் நம்மகிட்ட இருக்காங்கிறத பார்க்கணும். ரிட்டையர்மெண்ட் கார்பஸ், அதுக்கு தேவையான ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். எப்படி பார்க்கறது? அதற்கு முதல்ல நமக்கு தெரிய வேண்டியது, நாம் இன்னைக்கு ஓய்வு பெறணும்னா அல்லது இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து ஓய்வு பெறணும்னா அதற்கு தேவையான நிதி ஆதாரம் எவ்வளவு, அந்த ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் எவ்வளவுங்கிறத கணக்கிடணும். அதை எப்படி கணக்கிடுறதுங்கிறது ஒரு எளிமையான மெத்தட்ல பார்க்கலாம். இது எதுவுமே ஃபுல் ப்ரூஃப் மெத்தட் கிடையாது. இது எல்லாம் ஒரு பால் பார்க் ஃபிகர்னு சொல்லி நமக்கு ஒரு உத்தேசமான கணக்கீடு. இது தனி நபருக்கு நபர் இதில் மாறுபடும். அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு இந்த கணக்கீடுக்கு போகலாம். இப்போ உதாரணமாக உங்களுக்கு மாதம் 50,000 ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன அர்த்தம்னா ஒரு ஆண்டுக்கு 6 லட்சம் ரூபாய் உங்களுக்கு தேவைன்னு அர்த்தம். 6 லட்சம் ரூபாய் வருமானம் இருந்தால், நீங்க வேலையே பார்க்காம 6 லட்சம் ரூபாய் வருமானம் இருந்தால் இன்றே நீங்க ஓய்வு பெற்று விடலாம். அப்ப இந்த 6 லட்சம் ரூபாய் வருமானத்தை நமக்கு தரக்கூடிய முதலீடு எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும். இப்ப இன்னைக்கு ஒரு 10% வருமானம் வரக்கூடிய முதலீட்டில் நம்ம போட்டோம்னா நமக்கு 60 லட்சம் ரூபாய் நமக்கு முதலீடு இருந்தால் அது ஆண்டுக்கு 6 லட்சம் ரூபாய் வருமானத்தை ஈட்டித்தரும். நம்ம இன்றே ரிட்டையர் ஆயிடலாம். ஆனால் இன்னைக்கு 10% தரக்கூடிய வருமானங்கள் மிக குறைவு. எனவே நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ 5% வருமானம் தரக்கூடிய கார்பஸ் எவ்வளோன்னு பார்க்கணும். அப்போ 60க்கு பதில் 1,20,00,000 வேணும். 1,20,00,000 ரூபாய் இருந்து அதை பாதுகாப்பான முதலீட்டில் போட்டு வைத்து அதிலிருந்து 5% வருமானம் வந்தால் நமக்கு ஆண்டுக்கு 6 லட்சம் ரூபாய் வருமானம் வரும். மாதம் 50,000 ரூபாய் நம்ம செலவு பண்ணலாம். சரி சார், 60 லட்சம் இல்லை, இன்னைக்கு ஒரு 1.2 கோடி சொல்லிட்டீங்க, ரிட்டையர் ஆகிடலாமா அப்படின்னா இல்லை. இதுவும் ஒரு ஃபுல் ப்ரூஃபான கணக்கீடு கிடையாது. இதுலேயும் சில சிக்கல்கள் இருக்கு. என்னன்னு சொல்ல வரேன். இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படின்னா, முதலாவதாக நம்முடைய பணவீக்கத்தை இது கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. பணவீக்கத்தின் காரணமாக நம்முடைய செலவு இன்னைக்கு 50,000 இருந்தால் அடுத்து 55,000 ஆகலாம், 60,000 ஆகலாம், கூடிக்கிட்டே போகும். இதை நம்ம வந்து முதல்ல கணக்கில் எடுத்துக்கணும். இரண்டாவதாக 6 லட்சம் ரூபாய் நம்ம வருமானம் ஈட்டும் பொழுது அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு 20% வருமான வரி கட்டணும். அதற்கு பிறகு 2.5 லட்சத்திலிருந்து 5 லட்சம் இருக்கிறதுக்கு 12,500 ரூபா வரி கட்டணும். ஆக 32,500 ரூபா வருமான வரி கட்டணும். அது குறைஞ்சு போயிடும். நமக்கு மொத்தத்தில் மாதம் ஒரு 3,000 ரூபாய் கிட்ட குறைஞ்சு போயிடும். நமக்கு 50,000 வராது, 47,200 தான் வரும். ஸோ இது ஒரு குறைபாடு இருக்கு. ஆக நம்ம அந்த கணக்கில் வந்து நம்ம வருமான வரி எடுத்துக்கல, பணவீக்கத்தை கணக்கில் எடுத்துக்கல. அது போக புதிய தேவைகள், வளர்ந்து வரக்கூடிய புதிய தேவைகள். ஏன்னா என்ன சார் புதிய தேவை வந்துடும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்றேன். 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நடுத்தட்டு மக்கள் வந்து வீட்டில் வந்து ஏசி வச்சிருப்போம்னு நினைக்கல, தொலைக்காட்சி இருக்கும்னு நினைக்கல, மிக்சியோ வெட் கிரைண்டரோ இருக்கும்லாம் நினைக்காத வீடுகள் பல வீடுகள் இருந்தது. இன்னைக்கு இதெல்லாம் எல்லார் வீட்லையும் 2 வீலரோ 4 வீலரோ ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. இஎம்ஐ கட்டி வாங்கிடுறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பெட்ரோல் போடணும், இதெல்லாம் 5 வருஷத்துக்கு ஒருக்கா மாற்ற வேண்டிய ஒரு சூழலும் வந்துருச்சு. ஆக புதிய தேவைகள் வளருது.
நான் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் போக வேண்டாம், சமீப காலமாக பாருங்கள். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு கூட எல்லார் வீட்லையும் நம்ம வந்து ஆஃபீஸில் வந்து ஹேண்ட் சானிடைசர் வைக்கணும்னு நினச்சி பார்த்தோமா, அல்லது வீட்டில் வந்து நம்ம மாஸ்க் போட்டுட்டு போகணும்னு நினச்சோமா? இன்னைக்கு அந்த செலவுகள் உபரியாக கூடிருச்சு. ஸோ எதிர்காலத்தில் என்ன மாதிரி வரும்னு தெரியாது. 30 ஆண்டுகளுக்கு முன்பு நான் தண்ணியை விலைக்கு வாங்கணும்னு நினைக்கல, இன்னைக்கு விலைக்கு வாங்குறோம். காற்றை விலைக்கு வாங்க வேண்டிய சூழல் வரலாம். அதனால எல்லாத்துக்கும் அதுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இந்த கால்குலேஷன், அதாவது மாதம் 50,000 செலவு பண்ணுறவருக்கு 6 லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு வேணும், அதுக்கு 1,20,00,000 போரும்னு சொன்னேன்ல, இது பத்தாது. ஏன்னா இந்த 6 லட்ச ரூபாய் வச்சு இதெல்லாம் நம்ம வரி கட்டி புதிய தேவைகளை அதை மீட் பண்ணி பணவீக்கத்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு 6 லட்சம்ங்கிறது பத்தாது. மேபி 7.5-8 லட்சம் ரூபாய் நமக்கு வேண்டி இருக்கலாம். அப்போ அதை நமக்கு வேணுங்கிற முதலீடு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு 1.5 கோடியிலிருந்து 1,80,00,000 ரூபாய் வரைக்கும் வேண்டி இருக்கும். ஆக ஒரு பால் பார்க் ஃபிகர் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ரிட்டையர்மெண்ட் கார்பஸை கால்குலேட் பண்ணையில் இன்றைய செலவு என்ன, எதிர்கால பணவீக்கம் என்ன, அது நம்முடைய புதிய தேவைகள் என்ன, வருமான வரி எவ்வளோ வரும், அது போக நமக்கு வந்து ஏதாவது அதாவது lack of family support system இருக்கிறதுனால என்ன செலவுகள் வரும், இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த கார்பஸை கால்குலேட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கால்குலேட் பண்ணதில் ஒரு ரஃபா அப்ராக்சிமேட்டாக சொல்லக்கூடிய ஒரு ஃபார்முலா என்ன அப்படின்னா, உங்களுடைய இன்றைய ஆண்டு செலவு எவ்வளவோ அதை வந்து நீங்கள் 25லிருந்து 30 மடங்கு பெருக்கிக் கொள்ளணும். நான் 30 வச்சுக்குவோமே, இன்னைக்கு வந்து என்னுடைய செலவு 6 லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு அப்படின்னா அதை 30ஆல பெருக்கும் பொழுது 1,80,00,000 ரூபாய் தேவைப்படுது. இதுதான் ஒரு ஃபார்முலாவை நீங்கள் வச்சுட்டு ஒர்க் பண்ணலாம். எதுக்காக இதை கால்குலேட் பண்ணணும்? நிறைய பேர் இதை கால்குலேட்டே பண்ணுறதில்லை. ஏன்னா இதை கணக்கிட்டால் பயமாக இருக்குது சார் அப்படின்னு பண்ண மாட்டாங்க. அந்த பயம் நல்லது. ஏன்னா அந்த பயம் இருந்தால்தான் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை நியாயப்படுத்துவதை தவிர்த்து குடும்பத்தோடு நம்ம சேமிப்பு அப்படிங்கிறத நோக்கி நகர துவங்குவோம். அமெரிக்கா போன்ற ஒரு ஊதாரி சமூகமாக இல்லாமல் இந்தியாவில் ட்ரெடிஷ்னலாக இருந்துக்கிட்டு வந்த அந்த சேமிப்புங்கிற பழக்கம் அடுத்த தலைமுறையினருக்கும் தொடரும்.